ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். சர்வேஷா நமஸ்காரः. kanchithathayoutubechannel சார்பாக அனைவருக்கும் நமஸ்காரம். ராம் ராம். புதாஷ்டமி புண்ணிய காலம். பொதுவாக புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்றா சேர்ந்து வந்தாக்கா அதை வந்து புதாஷ்டமி அப்படின்னு சொல்லுவா. பொதுவாக வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி ரேராக வரக்கூடிய அக்கேஷன் தான் இது. மாதம் மாதம் வரக்கூடியதுன்னு கிடையாது, எப்பயாவது ரேராக வரக்கூடிய அக்கேஷன் தான் இது. வந்து சூரிய கிரகணத்துக்கு ஒத்த பலன் இருக்குது. இதில் சூரிய கிரகண காலத்தில் நம்ம பண்ணால் என்னென்ன பலன் வருமோ அதே மாதிரி எப்படி பலன் அபரிமிதமாக வருமோ அதே போல் புதாஷ்டமி அன்றைய தினம் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திற்கும் அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். அதனால் அன்றைய தினம் முடிந்தால் பக்கத்தில் ஏதாவது நதி தீரம் இருந்தாக்கா அங்கே நதியில் போய் குளிக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, அதை தவிர மந்திர ஜபம், பாராயணம், கோவில் தரிசனம், ஆலய தரிசனம், தானங்கள் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பன்மடங்கு பலன் கிடைக்கும். ஆகையினால இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய ரொம்ப விசேஷமான தினத்தை எல்லோரும் அவாவா சக்திக்கு ஏற்ற மாதிரி சத்காரியங்கள்லாம் செஞ்சுட்டு சத் சங்கத்தோடு இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராம் ராம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.